என்னோட டொமைன் வந்து இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங். எங்க இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கோட மெயின் கோல் என்ன அப்படின்னா சிமுலேஷன் சாஃப்ட்வேர். சிமுலேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்றது என்னன்னா, ஒரு சிஸ்டமோ இல்லை ஒரு மெஷினோ ஒன்று வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த மெஷினை நம்ம டிஜிட்டலைஸ்டா பண்ணி சிமுலேட் பண்ணி பார்க்கறது தான் சிமுலேஷன் சாஃப்ட்வேர். ஸோ அந்த சிமுலேஷனுக்கு எங்களுக்கு பெனிஃபிட்ஸாக யூஸ் ஆகுறது லேப்டாப்ஸ். இப்போ நார்மலாக ஒரு சின்ன குடும்பத்தில் இருக்கவங்கன்னு கூட பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஃபீல் பண்ணுறது என்னன்னா, ஒரு லேப் இன்ஜினியரிங்னு படிக்க வச்சிட்டாங்க இல்லை எது படிக்க வச்சிட்டாலுமே ஒரு ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல லேப்டாப் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்றது அவங்களோட மெயின் கோலா இருக்கும். ஆனா வந்து அப்படியும் வாங்க முடியாம இத்தனை வருஷமா தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஃபைனல் இயர்ல ஒரு லேப்டாப் அப்படின்றது கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம் சார். அது வந்து நம்ம மாண்புமிகு முதல்வர் சி எம் ஸ்டாலின் அவர்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஃபைனல் இயர்ஸ், இப்போ நாங்க ஃபைனல் இயர்ஸ் இருக்கவங்க பாப்புலேஷன் அதிகம்ன்றதுனால இது பெரிய லெவல்ல நடக்குது. ஸோ அவங்க கண்ணுக்கு இதெல்லாம் தெரியுது. பட் ஸ்மால் லெவல்ஸ்ல இருந்தே அவங்க இது வரைக்கும் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அது எதுவுமே அது கணக்கிட முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து ம மற்றவங்களாம் பேச வேணாம்னு நாங்க நினைக்கிறோம்.